நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ நான் பார்க்குறேன் சுற்றி முற்றி என் வயசில் பாதி உள்ளவங்க, just maybe 30, 45 up to அந்த பீரியடில் இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார், முடியல சார், வலிக்குது சார், உடம்பு வலி சார், கழுத்து வலி சார், மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க. There is no energy. அது வேணும்ல எனர்ஜி, அது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு. அதுக்கு ஒரு வழி இருக்குது, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி மூட்டில் தடவிட்டோன்னு வைங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரத்தில் அது உள்ளே போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். வலி போகும். வலி போனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகிடும், எனர்ஜி லெவல் அப் ஆகிடும். இதுதான் என்னுடைய சீக்ரெட். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
இன்னைக்கு குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். குளிர் காலத்தில் ரொம்ப அதிகமாகும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும். அப்போ தான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் விளம்பரத்தை பார்த்து உடனே அதை நான் வாங்கினேன். நான் இது என் காலில் வலி இருக்கிற இடத்துல தடவினேன். அதுலேருந்து புகை வர ஆரம்பிச்சு. அதோட வெப்பத்தை நான் உணர ஆரம்பித்தேன். 2-3 வாரம் தொடர்ந்து தடவி விட்டேன். அப்படியே புகை மாதிரி இங்கே வலியும் பறந்து போச்சு. நான் சொல்கிறத நம்புங்க, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலில் ஒரு சக்தி இருக்கு.
நல்லா முட்டி வலி அதிகமாக இருந்துச்சு. கை கால் தூக்க முடியாது, உடம்பு வலி அதிகமாக இருக்கும், ஒரு வீடு கூட்ட முடியாது, இடுப்பு வலி தாங்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் வாங்கி தேயிண்டு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதில் வர்ற உஷ்ணத்தை உணர ஆரம்பித்தேன். அப்போவே தெரிஞ்சிருச்சு, நமக்கும் நம்ம மூட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு. இப்போ எனக்கு மூட்டு வலியும்
7 வயசுலேருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு. இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன். ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு. இதனால் எடுக்காத மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை. அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்பவும் அந்த வலி வர ஆரம்பிச்சிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப தான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க. அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமாக இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படித்தான். Thanks to Dhurandhar joint pain oil.
முட்டி வலியே நம்ம லைஃபே போயிடுச்சு. வீட்டிலே தான் இருக்கு. நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப பேரிங் பண்ணுவாங்க. அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல.
என்ன செய்யணும்னு புரியல. ஃபங்க்ஷன் போகணும், வெளியில் போகணும், எல்லாம் வேலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க, நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல. அப்போதான் ஃப்ரெண்ட் வந்து சொன்னேன், துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் அது யூஸ் பண்ணிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அது சொன்ன பிரகாரம் அது ஆயில் வாங்கிட்டு யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து தைச்சேன். தைச்சும்போது அது புகை வந்துருச்சு. புகை வரும்போது உள்ளே வந்து பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்க்கெட் போகிறேன், ஃபேமிலியோட நம்ம ஃபங்க்ஷன் போகிறேன், எல்லாம் நம்பர் 1 ஜாயிண்ட் பெயின் இருக்கும்போது அது துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன்னா லைஃப் is easy.